இப்போ நம்ம வந்து எங்கே போய்கிட்டு இருக்கோம்னு உங்களுக்கு தெரியும். நம்ம வந்து மேலக்கரந்தைக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி ஆச்சிக்கு வந்து 30 நாள் சாமி கும்பிட்றாங்க. ஸோ நம்ம ட்ராவல் மாதிரி தான் எடுக்க போகிறோம். ட்ராவலு அப்புறம் யார் யாரெல்லாம் வந்திருக்காங்கங்கிற மாதிரி தான் காமிச்சு எடுக்க போகிறோம். ஸோ நமக்கு வீடியோ இல்லாத பட்சத்துக்கு இது ஒரு வீடியோவாயிடுச்சுன்னு சொல்லி ட்ராவல் விலாகு அப்புறம் ஃபேமிலி விலாக் மாதிரி தான் எடுக்க போகிறோம். ஸோ யார் யாரெல்லாம் வந்திருக்கா, சென்னையில இருந்தெல்லாம் வந்திருக்கிறாங்க. நம்ம என்னோட சின்ன மாமியார் வந்திருக்கிறாங்க, மாமா வந்திருக்காங்கல்ல, சின்ன மாமனார் வந்திருக்காரு, இவங்க சித்தப்பா.
மாமா சித்தப்பா, எனக்கு சித்தப்பா.
ஸோ நாங்கள் போய் தான் பார்த்துருக்கோம். இங்கே வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன் எனக்கு தெரிஞ்சு. ஸோ
மாமா, அப்புறம் எங்க அம்மாவோட அம்மா.
அப்புறம் ஆச்சி, கோயில்பட்டி ஆச்சி வந்திருக்கிறாங்க. ஸோ எல்லாரையும் வீடியோவில் காட்டுறோம் உங்களுக்கு நாங்கள். ஸோ
என்னடா தம்பியை காணோம்னு நினைக்காதீங்க. தம்பி வந்து வெளியில வந்தா சாப்பிட மாட்டேங்கிறான், பால் குடிக்க மாட்டேங்கிறான், அடம் பிடிக்கிறான்.
ஒரு மட்டும் ரொம்ப இடம் தம்பி ரொம்ப,
அதனால வந்து அவன் ரெண்டாவது வந்து மதுரைக்கு ஒரு வேலையா போறனால அவனை வச்சுட்டு அந்த வேலை செய்ய முடியாதனால அவனை விட்டுட்டு நாங்கள் மட்டும் போயிட்டு இருக்கோம். கொஞ்ச நாளைக்கு இங்கே இருந்தால் தான் கொஞ்சம் அந்த ஸ்கூல் போகிறதுக்கெல்லாம் கரெக்டாக இருக்குமோ, இல்லாட்டி அதுக்கும் அழ ஆரம்பிப்பான் திருப்பி.
ஆமாம் கரெக்டாக இருக்கும்ட்டு.
அதனால தான் அவனை விட்டுட்டு நாங்கள் இப்போ போகிறோம். 2 நாளைக்கு விட்டுட்டு போனால் தானே நமக்கும் கொஞ்சம் மாறும். நம்ம நாலு இடத்துக்கு போகிறோம்.
எஸ்,
ஸோ எல்லா இடத்துக்குமே தம்பியும் கூப்பிட்டு போக முடியாது, நம்ம சிரமப்படுற மாதிரி இருக்கா. அதனால
அதனால தான் அவனை விட்டுட்டு போகிறோம். ஸோ மணி இப்போ 6. ஸோ நம்ம போய் பார்க்கலாம். திருவங்கூடத்துக்கு வந்தாச்சு. நம்ம திருவங்கூடத்துக்கு வந்துட்டோம்.
திருவங்குளம்
எங்கள் லிச்சு வந்து பால் காலையில் நானும் லிச்சு பால் தான் குடிப்போம் வீட்டில். ஸோ அதனால் சர்க்கரை இல்லாமல் ஒரு பால். சாப்பிட ஏதாவது இருந்துச்சுன்னா வாங்கிட்டு வா, பசிக்கு. காலைல சீக்கிரம் எழுந்திரிக்குது.
வடை இருக்கு, அமர்த்திர வண்டியில.
அமர்த்திரு வண்டியை. அதனால் பயங்கர பசி எடுக்குது. காலைல தடியே வந்தது தூக்கமாக வருது நல்லா. தர்ஷ்குட்டியை விட்டுட்டு வந்துட்டோம். கஷ்டமாக இருக்கு. தேடும் அவனை. இருக்கும்போது சேட்டை பண்ணிகிட்டே இருப்பான், இல்லாத போது அப்போ அவன் இல்லாத போது அவனை தேடுது.
ஸோ இப்போ எங்கே இருக்கோம்னா சிந்தலக்கரை கோயிலுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு இருக்கோம். அப்படியே நேராக சிந்தலக்கரை தான் போகக்கூடாது.
கோயிலுக்குள்ளே போக முடியல, போகக்கூடாதுமா.
ஸோ இப்போ தான் தோசை சாப்பிட்டுட்ருக்கோம். பக்கத்தில் தான் நமக்கு ஊர் வந்தாச்சு. பக்கத்தில் ரெண்டு மீன் தோசை. அப்புறம் என்னோட ஐஃபோனுக்கு புது கவர் போட்டேன்.
அது எனக்கு வை
இங்கே பாருங்க வால்பேப்பர்.
வைதா. வை என்னோட சார்ஜர் இங்கே வை. சூப்பராக இருக்கு. புது செல்லு நேத்தாண்டா வாங்கணும்.
நான்
செம்மையா இருக்குடா கலரு.
16 ப்ளஸ்.
நீ இதை பாரு, வீடியோ எடுத்த பிறகு பாரு எப்படி தெரியும்.
வேற யாருக்கு உனக்கு?
எத்தனை நாள் தான் சாப்பிட்றேன்.
சாப்பிடு, நல்லா சாப்பிடு.
இன்னொரு வாய் வாங்க அருள்.
ஒரு வாய் கொடுங்க.
சோறு சூப்பரா இருக்குல்ல?
நல்லா இருக்கு.
ஊட்டி விடுங்க.
ஆச்சி சோறு சுடுது, அதனாலதான் எடுக்க முடியல.
போ.
சின்ன ஒரு வாய் போட்டேன்.
நாங்கள் எல்லாரும் வெளியில உட்காந்துருக்காங்க. மஞ்சு வந்து தம்பி ஆட்டிட்டு இருக்காங்க தொட்டில்ல. யோகாக்கா எல்லாரும் வெளியே உட்காந்துருக்காங்க.
எல்லாருமே சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டோம் காலையில். அப்புறம் சாப்பிட்டுட்டு விரதம் விடுவாங்களாமே பாட்டிங்க, காக்காலாம் கூப்பிட்டு சோறு வச்சுட்டு உட்காந்துருக்கோம்.
ஆமா,
வெயில்
பட்டை நிமித்துது. ஸோ அந்த சைடு பார்த்தீங்கன்னா எங்கள் கல்யாண பத்திரிக்கை இருக்கு பார்த்தீங்கன்னா. வேலு என்ன பண்றீங்கம்மா? என்னடி அப்படியே வயசு வயசா நீங்க?
ஃபர்ஸ்ட் அப்பா மாதிரி இருந்தா இப்போ வயசு மாதிரி மாறுறான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா.
வயசா?
ஆனால் மண்டெல்லாம் அப்பா மண்டை அப்படியே இருக்கு.
அப்ப ஆமா ஆமா மாமா உண்டு.
நான் அப்பாவுக்கு முடியே இல்லை இப்போ.
ஆனா வயசு சின்ன வயசு போட்டோவை பார்த்தா இவ்வளவு இருக்கு. ஆனா உங்க அக்கா கலரா இருப்பாடா. இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, அத்தை பாரு. சிரி வேலு என்ன இங்க பாரு, லட்சுமி பாரு.
ஒரு பட்டன் மட்டும் எடுத்துருங்க. அந்த ஆட்டம் அந்த
ஆச்சி செயின்ல
கரிசா.
உள்ள இருக்கு, இங்கே இருக்கு விளக்கு. இங்கே இருந்துச்சு, என்னையோட தான் இருந்துச்சு.
இந்த உள்ள இருக்கையா காப்பாத்து.
எடுங்க. கறி அள்ளி வச்சிருங்க, அப்புறமா குழம்பு.
பார்த்து
யாரும் 10 பேர் தானே.
ஊத்துங்க. நம்ம மட்டும் தான், வேற யாரும் வரல வெளியில ஆளு.
சூர்யா வேணுமாப்பா? இந்த வாங்கி.
உள்ள காய்கறி இருக்கட்டு வருவா.
இல்லை வேண்டாம், குழம்பு இருக்கு, அது இருக்கு, அவ்வளோதான். வேண்டாம் வேண்டாம், போதும்.
ஊத்துங்க. அவ்வளோ யாரும் இல்லை.
இப்போ நம்ம எங்கே வந்துட்டோம்னு பார்த்தீங்கன்னா, சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு இப்போ வந்து நம்ம மதுரையை நோக்கி,
எல்லாரையும் ஊருக்கு வழி அனுப்பிச்சு விட்டுட்டு லாஸ்டா கிளம்பியிருக்கோம்.
ஆமாம், மதுரைக்கு வந்து போயிட்டுருக்கோம். எங்கன்னா வெங்கடண்ணா வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். நாளைக்கு ஒரு ப்ரொமோஷன். வெங்கடண்ணா வீட்டுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. நிறைய பேர் கேட்பீங்க, ஏன் ராம்யோகா வீட்டு போயிருக்கலாம்ல அப்படின்ட்டு. அது வந்து சிவகங்கையிலேருந்து மதுரைக்கே ரொம்ப தூரங்கிறதுனால இப்போ கையில் பட்ஜெட்டும் இல்லை நம்மக்கிட்ட.
அங்கிட்டு ரொம்ப தூரம்.
அதனால டீசல் ரொம்ப குடிக்குங்கிறதுனால இங்கேருந்து மதுரைக்கு போயிட்டோன்னா மதுரைக்கு பக்கத்தில் வெங்கடண்ணா வீடு இருக்குது. ஸோ இப்போ வந்து டீ குடிக்கிறதால பயங்கரமாக வலிக்குது எனக்கு. அதனால டீ குடிப்போம்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். ஓகே வாங்க டீ குடிக்கலாம்.
நேற்று நைட்டு சாமி கும்பிட்டு சாப்பிட்டுட்டு இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா மதுரையில் வந்து இருக்கிறோம். ஒரு ஷூட்டுக்காண்டி வந்தோம் மதுரைக்கு. மதுரையில் எங்கே இருக்கோம் அப்படின்னா வெங்கட் வீட்டில் இருக்கோம். ஸோ ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், எனக்கு வீடியோ பார்த்துருப்பீங்க, அருள் சொல்லியிருப்பேன் என்ன ரீசன்னு. ஸோ செல்லு வேறு அருள்ட்டு செல்லு உடஞ்சிருக்கா, ஸோ அதையும் மாற்றிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கேயே இருந்துட்டோம். அதனால் எங்கேயும் போக முடியல. இங்கே வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க புது கப்பல்ஸ், ரீல்ஸ் எடுக்கிறாங்க.
செகண்ட்ஸ் வரலையே. இல்ல வருமே.
ஹலோ, இன்னும் கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும்னு நினைக்கிறேன்.
ஸோ இப்போ வந்து வெங்கடண்ணா வீட்டில இருந்து நம்ம கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். ஸோ ஏன்னா திடீர்னு கேட்பீங்க நீங்கள், நம்ம வந்து ப்ரொமோஷன் இங்கே பக்கத்தில் இருக்கனால தான் அண்ணா வீட்டுக்கு வந்தோம். ஸோ காலையில் சாப்பிட்டுட்டு போய்கிட்டு இருக்கோம். அண்ணாவும் தான் நம்ம கூட வராங்க. ஸோ அதனால் போய்கிட்டு இருக்கோம்.
ஏன்னா அவர் தான் வீடியோ எடுக்க போறாரு.
ஆமாம், ஏன்னா அண்ணா வேலை பார்க்குற ஆஃபீஸ் பக்கத்தில் தான் கடை இருக்குன்னு சொன்னாங்க.
வீடியோ எடுக்க ஆள் இல்லை பக்கத்துல.
அதனால ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கோம்.
அப்படியே எடுத்துட்டு எங்க போக போறோம் அப்படின்னா திருப்பி அருப்புக்கோட்டைக்கு போறோம்.
ஊருக்கு போகிறோம்.
ஊருக்கு போயிட்டு அம்மா ஊர்ல இருந்து பலாப்பழம் எடுத்துட்டு வந்திருக்காங்க மருமக கேட்டனால.
மேலக்கரந்தைக்கு கேட்டோம். நான் அங்கே வச்சு பார்த்து கேட்டேன்.
அது மறந்துட்டோம் எடுக்க, குட்டி நாய்.
ஏ குட்டி நாய் அழகா இருக்குல்ல.
அதனால அதை வாங்கிட்டு அப்படியே திருப்பி ஊருக்கு போகணும். பார்த்துக்குவோம்.
பார்த்துக்கலாம். அதனால எப்படியும் மதியம் 3 மணிக்கு மேலதான் கிளம்புறாங்களாம் அத்தை.
ஆமா கரெக்டா இருக்கும்.
நம்ம இங்க இருந்து போகிறதுக்கு எல்லாமே கரெக்டா இருக்கும். இப்ப காலை சாப்பாடு வயிறு ஃபுல்லா இருக்கு. சரியான சாப்பாடு போட்டாங்க அண்ணன் வீட்டுல, அண்ணனோட மாமியார் வீட்டுல, அபி வீட்டுல.
இட்லி பிரியாணி உங்க சித்தப்பா சித்தி எல்லாரும் இருந்தாங்க.
சித்தப்பா சித்தி அவங்க அம்மா அப்பா எல்லாரும் சாப்பாடு போட்டாங்க. நல்லா வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு போயிட்டு அந்த முன்னாடி தான் போயிட்டு இருக்காங்க.
நேரம் தான் போனாரு மச்சான்.
நல்லா சாப்பிட்டுட்டு நல்லபடியாக வழி அனுப்பிச்சு விட்டாங்க. நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோம்.
ஆமாம்
இன்னொரு நாள் வரும், மதுரைக்கு வரும்போது வருவோம்.
ஆமாம் வருவோம்.
தம்பியை கூப்பிட்டு வராது வந்து தப்பா எடுத்துக்காதீங்க, ஆல்ரெடி சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த சூட் இருக்கனால தான் கூட்டிட்டு வரல.
இந்த வீடியோ எடுக்க போகிறதுனால தான்
வீடியோ எடுக்க மாட்டோம் அழுவான், அதனால தான் கூட்டிட்டு வரல.
உனக்கு புதிய இடமே செட் ஆகாது.
ஆனால் எல்லாரும் திட்டினாங்க, திட்டாத ஆளே இல்லை.
எல்லாரும் இல்லை.
எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா, பெரியப்பா எல்லாம்.
அவன் வருவான்னு சொல்லி அபி வீட்டில் கூட நாயெல்லாம் எடுத்து வச்சிருந்தாங்களாம், அவன் வருவான்ட்டு.
நான் கூட்டிட்டு வந்து சாப்பிட மாட்டேங்கிறனால கூட்டிட்டு வரல. சரி, நாங்கள் போயிட்டு இன்னைக்கு அவனுக்கு ஏதாவது வாங்கிட்டு அப்படியே ஊருக்கு போகிறோம்.
இன்னைக்கு சர்ப்ரைஸ் வாங்கிட்டு போவோம், அதையுமே காட்டுறோம் வீடியோவில். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு சாயங்காலம் தான் வரும். கொஞ்சம் வீடியோ எடுத்துக்கலாம், லென்த்தாக போடுவோன்ட்டு தான். ஓகே வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ப்ரொமோஷன்லாம் எடுத்து முடிச்சுட்டு செல்லுக்கு எல்லாமே மாற்றிட்டோம்.
செல்லுக்கெல்லாம் மாற்றிட்டு
மாற்றிட்டு இப்போ வெங்கடண்ணன் வீட்டில் சாப்பிட்டுட்டு போகணும் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சி சரி போய் சாப்பிட்டுட்டு போயிடுவோம்னு சொல்லி சாப்பிட்டுட்டு இப்போ திரும்பி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்?
அருப்புக்கோட்டை போகிறோம்.
அருப்புக்கோட்டையில் எங்கே?
எதுக்குன்னா எங்கள் அம்மா பலாப்பழத்தை எடுத்துகிட்டு வந்து வாங்கிட்டு வண்டியிலேயே வச்சிருச்சு, நாங்கள் மறந்துட்டோம். இப்போ அதுக்குன்னு மெனக்கெட்டு இப்போ அங்கிட்டு இந்த லைனில் வந்து இப்போ அருப்புக்கோட்டையில் எடுத்துட்டு திருப்பி ஊருக்கு போகணும்.
நம்மளுக்கு எல்லாமே ஒன்று தான், பிரச்சனை இல்லை.
ஆமாம்,
ஸோ அதனால் இந்த ஊர் போகிற வழியில் தான் அப்படியே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டான்.
எல்லாமே அங்கிட்டு போனாலும் ஒன்று தான், இங்கிட்டு போனாலும் ஒன்று தான். தென்காசி போனோம், ஆனால் எங்கிட்டு போனாலும் சரி, எங்கிட்டு போனாலும் சங்கரன் கோயில் போவேன்.
அவ்வளோதான்.
அதே மாதிரி சங்கரன் கோயில்.
எங்கே போனாலும் கோயில்பட்டி வெளிலாம் போவோம், அதனால் போயிடுவோம்.
ஆமாம், அதனால இங்கிட்டு போயிட்டு போகிற மாதிரி பிளான் பண்ணியாச்சு. இன்னும் ஊருக்கு போகல, அம்மா நைட்டு தான் கிளம்புறாங்க போல இருக்கு.
ஆமாம். ம்
அப்பா எல்லாமே ஜாமான்லாம் அள்ளிட்டு தாத்தா கூட்டிட்டு கீரை போயிட்டாரு. அவர் மதியமே சாயங்காலமே போயிட்டே இருந்தார் அப்பா.
ம்
அம்மா, மஞ்சு, மாமா எல்லாரும் இங்கே தான் இருக்காங்க. வீடெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு பூட்டிட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டோம்.
க்ளீன் பண்ணி வச்சுட்டு பூட்டிட்டு தாத்தாவையும் கூட்டிகிட்டு போயிருக்காங்க.
ஆமாம், ஊரில் கீரை மரத்தில் தான் இருப்பார்.
ஆமாம்.
ஸோ நீங்கள் ஃபுல்லாக செல்லுக்கு அலைஞ்சது தான் ரொம்ப. ஐஃபோனுக்கு வந்து அப்பா உடஞ்சிருச்சு.
பின்னாடி வந்து பேக் கேஸ் வந்து உடஞ்சிருச்சு. ஸோ அதை மாற்றியாச்சு.
அது OnePlus
ஒன் ப்ளஸ்க்குமே ஃப்ரண்ட்டும் பேக்கும்
மாற்றணுன்னே தான் செல்லு புதுசாக இருக்குது. இப்போ வாங்கின புதுசு எப்படி இருந்துச்சோ அப்படியே இருக்கு.
அதே மாதிரி இருக்குது ரெண்டு ஃபோனுமே. இப்போ வீடியோ வந்து லெச்சு ஃபோனில் எடுத்துட்டு
மாற்றியாச்சு. ஏன் ஃபோனில் எடுத்துட்டு இருக்க?
வேற யார்
சார்ஜ் இறங்கினு ஃபோனை வை.
பார்த்தீங்களா? வீடியோ எடுக்கிறதுக்கு தான் உனக்கு நான் இந்த ஃபோனே வாங்கி கொடுத்துருக்கேன், புரியுதா?
ம் ம் உனக்கு 1.5 லட்ச ரூபாய்க்கு நான் வாங்கி கொடுத்தேன், நீ வெறும் எனக்கு கம்மியாக தானே வாங்கி கொடுத்துருக்க.
வாங்கி வாங்கி கொடுத்துருக்கேன்.
அப்புறம் என்னவா
உனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு தான் உனக்கு வாங்கி நான் கொடுத்துருக்கேன்.
போதும் எனக்கு, இது நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்கு.
இதுல என்னன்னா தர்சன் வரலன்னு சொல்லிட்டு எல்லாரும் எங்களை திட்டினாங்க. பார்க்கணும், ஐயோ
திட்டு இருக்கே திட்டு, பயங்கர திட்டு.
எல்லாருமே திட்டினாங்க.
லெச்சுக்கு தான் ரொம்ப.
எனக்கு தான் திட்டு விழுந்துச்சு, மருமகளை யாரும் திட்ட முடியாதுல்ல, அதனால என்னை தான் திட்டினேன்.
மருமகளை திட்ட மாட்டாங்க யாரும்
லூசு பயல, எதுக்குடா கூட்டிட்டு வராம இருந்தா?
அப்படின்னு உங்க பெரியப்பா திட்டினாரு.
பெரியப்பா திட்டினாரு, பெரிய யாரு எங்க அப்பாவும் தான் திட்டினாரு.
ஆமா, போனதுமே மாமா கேட்டது புள்ளைய எங்க அப்படின்னாங்க.
நான் எங்க அம்மாட்ட சொல்லிட்டு தான் வந்தேன். இந்த பாத்தீங்கன்னா இப்போ 2 டேஸாக இங்கிட்ட அலைஞ்சிட்டு இருக்கோம் மதுரையில. ஸோ தம்பியை கூட்டிட்டு வந்தோம்னா சாப்பிட்ருக்க மாட்டான், நம்மளை வந்து ஒரு இடத்துல இருக்க விட மாட்டான். கொஞ்சம் இந்த ஒரு 2 to 3, இந்த 2.5 to 3 வயசு வரைக்கும் கொஞ்சம் சமாளிக்கணும்னு சொல்லி தான் வீட்டில் விட்டு வந்தோம்.
ஆமா,
அதனால நீங்க யாரும் தப்பா நினைச்சாதீங்க. தர்சனம் வந்து எல்லார்ட்டையும் காட்டக்கூடாது, மறைக்கிறோம் அப்படிலாம் இல்லை.
இப்ப பாத்தீங்கன்னா பழம் சாப்பிட்றான், சோறு சாப்பிட்ருக்கான்.
எனக்கு எல்லார்கிட்டையும் சேரணும் தான் ஆசைப்படுவேன். சோறு சாப்பிட்டுட்டு இருக்கானா இப்போ பேசும்போது சோறு மணி 5:30 ஆகுது, சோறு சாப்பிட்டுட்டு இருக்கானா.
இப்ப ஃபோன் பண்ணும்போது சோறு சாப்பிட்றானா. மதியமும் சோறு அம்மா ஊட்டி விட்டாங்களாம், சாப்பிட்டுட்டா. காலையில தோசை எப்பயுமே சாப்பிட்றோம்.
நமக்கு வந்து
இன்னொன்னு நைட்டு வந்து அவங்க அப்பனை மாதிரி இருக்கான்.
ஏன்
நைட்டு வந்து 12 மணிக்கு 11 மணிக்கு தோசை கேட்கணும். இவனும் பசிக்குன்னு சொல்லி நைட்டு கேட்பான் தோசை. அதே மாதிரி அவனும் கேட்கறான்.
சாப்பிட்டா சரிதான், நல்லதுதான். பிள்ளை சாப்பிடணும் அவ்வளோதான், எனக்கு அதுதான் வேணும்.
அவ்வளோதான்.
ஏன்னா கொடைக்கானல் கூட்டு போயிட்டு சாப்பிடாமையே இருந்தான்.
ஆமா, சாப்பிடவே இல்லை.
ஸோ அது ரொம்ப கஷ்டமா இருந்தது.
வெங்கடனே கூட சொன்னாங்க, அவன் சாப்பிட்டே நான் பார்க்கலையா அப்படின்னாங்க.
ஆமாம்,
அவனை டோல்கேட் வந்துச்சு.
அதனாலே வந்து தம்பியை சாப்பிட்டுட்டு இருந்தா நான் கொஞ்சம் இருந்துட்டு போட்டேன் பையன் அப்படின்னு சொல்லிட்டு.
அதனால சொல்லிட்டு இருக்கு. அதே மாதிரி மூணார் பிளான் போனோம்னாலும் விட்டுட்டு தான் போவான்.
மூணாவது பிளானே சுத்தமாக இல்லைங்கிற மாதிரி தான் தெரியுது.
பார்க்கலாம்.
பார்ப்பேன் அப்படின்னு போன ஆசை இருக்கு.
இதுக்கு தான் பிளானே போடக்கூடாது. இன்னைக்கு பிளான் பண்ணி நாளைக்கு கிளம்பிடணும்.
2 நாள் பிளானு, 3ஆம் நாள் வண்டி போயிட்டே இருக்கணும்.
கொடைக்கானல் பிளான் அப்படிதான் போட்டாங்க வெங்கடனும் சுபாசனும். இன்னைக்கு ரொம்ப நாள் ஆச்சு.
ஆனால் ரொம்ப நாள் ஆச்சுல, நம்ம போய் ரொம்ப நாள் ஆச்சு நாங்கள் போய்.
அம்மா அக்கா மச்சான் கூட போய் பிறந்த நாளுக்கு எப்படியாவது போயிடுவோம், பார்ப்போம்.
இதில் வேற ஆமாம் நிறைய பேர் தரிசனை விட்டுட்டு வந்தீங்கன்னு அதை ஒரு மாதிரியா சொல்லியிருந்தீங்களே. இப்போ போன வீடியோ கமெண்ட்ல என்ன சொல்லியிருந்தாங்க,
தர்சனை விட்டுட்டு போகாதீங்க ப்ளீஸ், அவனை கூட்டிட்டு போங்கக்கா ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
கூட்டிட்டு போறதுனால உள்ள புள்ள சாப்பிட மாட்டேங்கிறான், மற்றபடி ஒன்றுமே கிடையாது.
சாப்பிட மாட்டான்.
அவன் சாப்பிடணும் கொஞ்சம் கொஞ்சம், அதனாலதான் கூட்டிட்டு போகல. மற்ற என்னோட பிறந்த நாளுக்கு அதனாலதான் இவங்க வந்து சர்ப்ரைஸ் பண்ணேன்னு சொல்லி கேக்கு சின்னதாக வாங்கி வெட்டினது வீட்டில். அது வந்து பையனுக்காண்டி தான்.
ஏய்
ஃபோனை பார்த்து பேசு. ஃபோன் கிஃப்ட் தான், சர்ப்ரைஸ் ஃபோன் கிஃப்ட் தான்.
ஃபோன் கிஃப்ட் பண்ணேன், அதை சொல்ல மாட்டேங்கிறான்.
அதனால வந்து தர்சனம் அதனால கேக் கட் பண்ண வச்சு அந்த இடத்துல கொண்டு வரணும். ஏன்னா அங்கே கூட்டிட்டு போறதெல்லாம் மேட்ரு கிடையாது, இருக்க மாட்டான்னு தோணுது தம்பி. ஏன்னா கொடைக்கானல் கூட்டு போய் அவன் நல்லா காய்ச்சல் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. ஸோ அவனை கஷ்டப்படுத்தக்கூடாது. இப்போ ஃப்ரீயாக நல்லா இருக்கான், சாப்பிட்றான். அதனால ஸோ அவனை வந்து அந்த இடத்த கூட்டு போய் அவனை கஷ்டப்படுத்தக்கூடாது.
அம்மா அப்பா பார்த்து அதான் எங்க அம்மா அப்பா பாத்துக்கிறாங்க, அதனால பிரச்சனை எல்லாம் அப்படியே விட்டுட்டு நாங்க போயிடுவோம் அப்படின்னு தான் மேட்ரு இல்லை.
ஆமாம் ஆமாம்.
சரி ஓகே, நம்ம அங்க போய் பார்க்கலாம்.
ஏ ஓ நின்னுங்களா எல்லாரும்?
டீயோட இப்படியே வா.
புது சைடு வாங்கி எங்களுக்கு லைவ்.
அழுவலாம் இல்ல, நடிப்பு போடுங்க.
இவளா இவதானே இவ அழுவா.
எச்சியை தொட்டு கண்ணில் வச்சுக்கோங்க.
ஆமா, ஓ ஏன் கண்ணுல இல்ல, உன் கண்ணுல. மூக்குல உட்காரு.
சரி பாய், போயிட்டு வரேன் மாமா, போயிட்டு வரேன்.
வேலு பாய்டா, வயசு பாய்டா, தூங்கு வயசு, சாப்பிட்டியா?
ஐசு பாய் மாமா, போயிட்டு வரேன், போயிட்டு வரேன் பாருங்க.